கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு உச்சநீதிமன்றம் இன்று மூன்று தீர்ப்பாணையங்களை பிறப்பித்தது. ஒன்று, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. இரண்டாவது, சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில நிறுவப்பட்டது. மூன்றாவது, கரூர் வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு உட்பட்டது. மதுரை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செய்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் பொதுநல வழக்கை கிரிமினல் வழக்காக மாற்றி அதற்கு எஸ்ஐடி அமைத்தது எதற்காக? அதற்கான விளக்கத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தின் ரிஜிஸ்ட்ரார் விளக்கம் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பாணையம் பிறப்பிக்கும் பொழுதே நீதி அரசர்களை குழப்புவதற்காக, இந்த சிபிஐ விசாரணை வராமல் தடுப்பதற்காக கரூர் மாமுலிங்கி மகாதேவன் என்ன செய்கிறாருன்னா, கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட சர்மிளா மற்றும் செந்தில் அப்படிங்கிறவங்கள மிரட்டுனாரா இல்லை பணம் கொடுத்தாரான்னு தெரியல, அவங்கள அழைச்சிட்டு வந்து பொதுநல வழக்கு போட்டவங்க வந்து ஏமாற்றி அவங்களுக்கு என்ன வழக்குன்னே தெரியாம கையெழுத்து வாங்கி போடப்பட்டது அப்படின்னு அவசர அவசரமாக கரூர் கோர்ட்டில் அவங்கள ஒப்படைச்சு அவங்க வீடியோ காலில் வர்றதுக்காக ரெடியாக இருக்காங்கன்னு அவசர வழக்காக உச்சநீதிமன்றத்துக்கு கனெக்ட் பண்ணுறாங்க. அதையும் நீதியரசர்கள் சிபிஐயால் விசாரிக்கப்படும் சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம கிட்ட இருக்க கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட இந்த சர்மிளா செந்தில் அவங்க ரெண்டு பேருமே நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுக்கு கொடுத்த பேட்டி இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட பையன் என் கண்ணு முன்னாடி இங்கிருந்து போகும் பொழுது நல்லா தான் இருந்தான், நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா இறந்துட்டான் அப்படின்னு அவங்க சொன்ன பேட்டி இருக்கு. இந்த பார்த்ததுனால ஒருவேளை தவெக சரி பா நம் அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்தில் அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, ஸோ அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கான லாயரை ஏற்பாடு பண்ணி ஒரு பொதுநல வழக்கு போட சொல்லி இருந்திருக்கலாம். இது ஏன் மற்ற கட்சிகள் செய்ய மாட்டாங்களா? அதுவும் அவங்க நியூஸில் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா கூட யாரும் பயன்படுத்த மாட்டாங்களா? இந்த வழக்கை இதை மாமுலிங்க மகாதேவன் தான் இதை வந்து செஞ்சிருக்காரு. இந்த இப்படி இருக்கும் பொழுது சாட்டை துரைமுருகன் போன்ற ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது தாவேக்காக்கு கிடைத்த வெற்றின்னு கொண்டாடுறோம். இதை தாவேக்காக்கு கிடைத்த வெற்றியா யாரும் கொண்டாடலை. இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமா அப்படின்னு நம்பப்படுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுக்கு கைகூலியா போயிட்டாங்க. அதே மாதிரி அஜித்குமாரோட லாக்அப் டெத்தில் எஸ்ஐடி இருக்க எதற்காக சிபிஐக்கு நீங்கள் வழக்கு மாத்துனீங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களே வந்து போர்டை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருந்தாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னாரு, சிபிஐ என்பதே வழக்கை வந்து தாமதப்படுத்துவதற்கான ஒரு வேலை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்கள் கேட்குற கொஸ்டின் நியாயமான கொஸ்டினாக இருக்கிற பட்சத்தில் இங்கே இருக்கிற எஸ்ஐடி எந்த வழக்கு நம்புகிறோம், இந்த இங்கே இருக்கிற எஸ்ஐடியை விஜய் அவர்கள் நம்புனாங்க, அவர்களுக்கு கிடைத்த பரிசு என்ன?
அவர்களுக்காக உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு என்ன பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு? அப்போ யாருக்கிட்ட என்ன வழக்கை கொண்டு போனா, எந்த மாதிரி வழக்கை கொண்டு போனால் நியாயம் கிடைக்கும் அப்படின்றது சம்மந்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கவங்க முடிவு பண்ணுவாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி நம்ம அன்னைக்கு எஸ்ஐடி வேணும்னு கேட்டோமே, இன்னைக்கு எப்படி போய் சிபிஐ கேட்கறதுன்னு இருப்பீங்களா சாட்டை துரைமுருகன் அவர்களே?
நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் நேரடியாக அந்த வீடியோ கான்பரன்ஸ்ல எதுவும் நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் நேரடியாக அந்த வீடியோ கான்பரன்ஸ்ல எதுவும் ஆஜரானீங்களா?
அபராதம் கையெழுத்து தெரியாமல் கையெழுத்து போட்டேன்.
ஆ,
அது வந்து இப்போ ரத்து பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன்.
எதுக்கு கையெழுத்து போட்டீங்க? என்ன சொன்னாங்க உங்கள்ட்ட?
தெரியல, எனக்கு தெரியாமல் கையெழுத்து வாங்கிட்டாங்க.
இல்ல உங்களுக்கு தெரியாம உங்கள்ட்ட பேசுனாங்களா?
தெரியாம இல்லை, கையெழுத்து பே- பேப்பர்
யாரு வந்தாங்க? என்ன சொல்லி உங்களுக்கு உங்க கையெழுத்து நீங்க தானே போட்டீங்க?
ஆனா ஆதார் கார்டுலாம் கேட்டா கொடுத்துருப்பீங்கல்ல?
எப்படி எது எதுக்கு எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
அது எதோ அது தெரியாமல் இது வேறு பேப்பர் போட்டால் நான் மக்கிய நல்லதாக ஃபோன் பண்ணி கேட்டேன், அது எதுக்கு கையெழுத்து வந்துச்சுன்னு. அது ஒன்றும் இல்லை, பையனுக்கு வேலை சமாசமாக ஒரு மாதிரி இறந்து போனதுக்கு பணம் சேர்த்து பண்ணுறான்னு சொன்னாங்க. அதனால்.